ஹலோ மக்களே, சென்னை வந்தாச்சு, வெயில் வந்தாச்சு, லீவ் வந்தாச்சு, எங்கே போகணும்னு தெரியலையா? பிள்ளைங்க வேற வீட்டில் பாடா படுத்துகிறாங்களா, செலவு வேற அதிகமாயிட்டே இருக்கா, எங்கே போகிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அடா ஷாப்பிங் மால் போனால் அவ்வளோ செலவா, ஐயோப்பா பாடி தாகாதுடா அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம். சென்னையில் போகணும், அதுவும் காசு இல்லாமல் செலவு இல்லாமல் போகணும், குளு குளுன்னு ஏசியில் போகணும், இந்த பசங்களுக்கும் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கணும்னா நான் சொல்கிற இந்த இடம் தான் பெஸ்ட்டு சென்னையில். அதுதாங்க எங்கள் எங்களுடைய சேனலை follow பண்ணுங்கள், chance to be happy Anna நூற்றாண்டு நூலகம். இங்கே it's a centralised A C லைப்ரரிங்க. அவ்வளோ நூல்கள், அவ்வளோ புக்ஸ் இருக்குது. பிள்ளைங்களுக்கு வந்து அறிவு களஞ்சியம் பொக்கிஷம்னே சொல்லலாம். பிள்ளைங்க உட்காந்து படிக்கிறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான பிளேஸு. நீங்களும் அங்கே போய் உட்காந்து ஒரு நல்ல புக்ஸ் எடுத்து ரீட் பண்ணலாம், நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அங்கே சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்குது, எஸ்கலேட்டர் இருக்குது, உங்களோட பெரியவங்களையும் கூட்டிகிட்டு போகலாம். பழங்காலத்து நூல்கள்லேருந்து இப்போ கரண்ட் நூல் வரைக்கும் எல்லாமே இருக்குது. நீங்கள் போயிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். உள்ளே கேஃபிட்டேரியா இருக்குது. ஸோ காஃபி குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க.